இருங்க இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வேலை செய்யற இடத்துல எல்லாம் போய் இது பண்றது, வேலை செய்யற இடம் போய் விசாரிக்கலாங்களா?
சார், அதாவது நான் வந்து மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன்.
நீங்கள் யாரு? நீங்கள் யாரு தெரிஞ்சுக்கலாங்களா? அப்படிங்களா?
ம்
சரிங்க, சரி, ரைட்டு, ஓகே. சரி, ரைட்டு, ஓகே. மூணாம் தேதியிலேருந்து டைம் கொடுத்துருக்குறேன்.
சரி
சரிங்களா? போன வாரமே வந்து டைம் கொடுத்தேன், பணம் வரலைங்க,
ரெண்டு டியூ தான் இங்கே இருக்கு.
சரி
இந்த மாதம் ரெண்டாயிரத்தி எட்நூறு, அடுத்த மாதம் ரெண்டாயிரத்தி நானூறு முடிஞ்சதுங்க.
பணம் தான் வரலைங்க.
அதுக்கு இத்தனை அராஜகம் பண்றாங்க. இத்தனை நேரம் காம்பவுண்டுக்குள்ள நின்றுட்டு டைமெல்லாம் கொடுக்க முடியாது. நான் பொருளானாலும் விற்கிறேன்.
சார், நான் வந்து என்ன சொல்றேன்னா, அவங்க வந்து காலையில தான் எனக்கு கூப்பிட்டாங்க. ரெண்டு மாசம் தான் லோன் இருக்கு.
நீங்கள் இன்னைக்கு தான் வர்றீங்க.
நான் இன்னைக்கு தான், ஏன்னா இன்னைக்கு தான்
முப்பது நாளாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். கேளுங்க, முப்பது நாளாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
முப்பது நாளா நீங்க ஒண்ணு வரல. இன்னைக்கு தீபாவளி திங்கக்கிழமையில இருந்தா வர்றீங்க.
முப்பது நாளாக ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வேலைக்கு மூணு பேர் போகிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டுறதுக்கு
மற்றபடி இவங்ககிட்ட
சார், அது நம்ம
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பணம் கொடுக்க முடியாதனால சொல்லிங்க, டைம் கொடுக்க
வேலைக்கு போறாங்க போல, அதாவது இத்தனை
அப்புறம் நீங்கள் வேலை
முடியாது.
மாசம் உங்ககிட்ட கட்டிட்டேன்.
இல்லைங்கிற காரணத்தை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நான் அந்த காரணமெல்லாம் சொல்லல.
நீங்களும் அதான் சொல்கிறீங்க, அவங்களும் அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான் உங்ககிட்ட அந்த காரணம் சொன்னேனா?
மூணு பேர் வேலைக்கு போகிறாங்க, மூணு பேர் வேலைக்கு போகிறாங்க.
என் போன்ல ரெக்கார்டு இருக்கு சார், என் போன்ல ரெக்கார்டு இருக்கு.
நேரில் பேசுனதை நான் சொல்கிறேன், நேரில் பேசுனதை நான் சொல்கிறேன்.
ஆ, இப்பதான் நான் சொன்னேன், என்ன பிரச்சனைன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். லைவ் போயிட்டு இருக்குங்க சார், நான் பொய்யெல்லாம் உங்ககிட்ட பேசல.
கேளுங்க. பரவாயில்லைங்க, போடுங்க, பரவாயில்லைங்க, போடுங்க.
நான் வந்து உங்ககிட்ட என்ன கேட்டேன்னா, என்ன சார் பிரச்சனை, ஆயிரம் ரூபாய் இருக்கிற பணத்தை வந்து மிச்ச பணம் இருந்தா உங்களுக்கு கட்ட மாட்டாங்களான்னு தான் நான் கேட்கிறேன்.
சொல்லுங்க.
ஆயிரம் ரூபாய் இருக்காமா உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொன்னாங்களான்னு சொன்னீங்களாக்கா?
சரிங்க,
ஆமாங்க.
சொன்னதுக்கு நீங்க வந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் வேண்டாம், எனக்கு கொடுத்த எல்லா பணமும் தான் வேணும்னு சொன்னீங்களாமா.
ஆமாம், சரிங்க.
இத்தனை மாசம் டியூ கட்டிட்டாங்க, அந்த ரெண்டு மாசம் டியூ உங்களுக்கு கட்ட மாட்டாங்களா?
இல்லை கட்டலைங்க, இந்த மாதம் டியூ ஒன்றும் கட்டலைங்க.
சரி, கட்டலைன்னா நீங்க லீகலா என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை எடுங்க சார்.
லீகலாக ஆக்ஷன்,
அதைத்தான் சொல்லிட்டேங்க நான்.
ரெண்டு மாசம் தானே, ரெண்டு
ஆக்ஷன் எடுக்கணும், எடுத்துட்டு போங்க.
லீகல் லீகல் என்ன ஆக்ஷன் இருக்கும்? நீங்கள் இப்போ சொல்கிறத கேளுங்க.
அவங்க மேல நோட்டீஸ் அனுப்புங்க. ஆ சொல்லுங்க.
நீங்கள் பேசிட்டு நீங்கள் போயிருவீங்க.
ஆ
நாளைக்கு அவங்க நாலு பக்கம் லோன் வாங்கணும், நீங்கள் போய் கேட்டால் வாங்கி தர
அது அவங்களோட
எங்களுக்கு
முடியுமா?
பிரச்சனை சார், அவங்களோட
லோனே வேண்டாங்க. உங்க பிரச்சனையை பாருங்க சார்.
நீங்கள் ஏன் இதெல்லாம் வந்து சொல்கிறீங்க? நீங்கள்
அது அவங்க பிரச்சனை.
சார் உங்க
நீங்கள் இதெல்லாம்
நான்
பிரச்சனையை பாருங்க.
சொல்லக்கூடாதுங்க, நீங்கள் இதெல்லாம்
அவங்களோட நாலேஜ் இல்லாம வந்து உங்ககிட்ட பேச
இல்ல சரி,
சொல்லக்கூடாதுங்க.
கிடையாது.
இல்ல அவங்க லோன் வாங்குறாங்க
சொல்லுங்க.
அவங்களோட நாலேஜ்
ஆ ஆ
வாங்கல, அது உங்களுக்கு எதுக்கு?
இல்லாம நான் உங்ககிட்ட வந்து பேச கிடையாது.
அது அவங்களுக்கு எதுக்குங்க?
உங்களுக்கு எதுக்கு அப்புறம் அவங்க பணம் கட்டுறாங்க இல்லை, நீங்கள் ஏன் வந்து கேட்குறீங்க?
எங்களோ
நாங்க பணம் கட்ட முடி பணம் கட்ட முடியல அப்படின்னா நாங்க வந்து பேசுவோம்.
நீங்கள் எதுக்காக வந்து கேட்குறீங்க? நீங்கள் ஏன் வந்து கேட்குறீங்க?
நாங்க அப்படிதான் வந்து
நாங்க
நீங்கள் பணம் கட்ட
கேட்போம்.
நாங்க நாங்க சோசியல் சர்வீஸ் இருக்கிற பப்ளிக்
முடியலன்னா சொல்றது கேளுங்க. நீங்கள் சோசியல் சர்வீஸ் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நாலு ஹெல்ப் பண்ணுங்க.
ஏங்க ஹெல்ப் தாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஹெல்ப் தாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க.
ஹெல்ப்
நீங்க காசு
ஆமா, நீங்க அராஜகம் பண்றீங்க,
இருங்க, உங்க காசு கொடுத்தேன்னு சொல்லுங்க, நாங்க
கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க.
அதனாலதான் அவங்க ஹெல்ப் பண்றாங்க.
ஹெல்ப் பண்றேன்.
நல்லா பேசுறீங்க நீங்க, நல்லா பேசுறீங்க,
உங்க காசு கொடுத்தேன்னு சொல்லுங்க, இப்ப நான் தட்டு
கம்முன்னு இருங்க நீங்க.
நீங்க நல்லா பேசுறீங்க.
உங்க காசை கொடுத்தேன்னு சொல்லுங்க, இப்ப நான் கட்டிட்டு போறேன். உங்க காசை கொடுத்தேன்னு சொல்லுங்க, இப்ப நான் கட்டிட்டு போறேன்.
நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி நல்லா பேசுறீங்க.
இதுக்கு மேலைங்க.
உங்க காசு கொடுத்தேன்னு சொல்லுங்க. உங்க பாக்கெட்ல இருந்து உங்க பாக்கெட்ல இருந்து கொடுத்தீங்களா?
என் காசு தாங்க. கம்பெனி என்னதான் போட்டிருக்குதுங்க, கம்பெனி என்னதான் போட்டிருக்கு, என்னதான் போட்டிருக்குதுங்க கம்பெனி என்னதான் போட்டிருக்குது உங்களுக்கு தெரியுமா?
கம்பெனி உங்க உங்க பேரா கம்பெனி? நீங்க எந்த கம்பெனி? நீங்க எந்த கம்பெனி?
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா அது?
நீங்க எந்த கம்பெனி சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
உங்களுக்கு அது தெரியுமா?
ஆயிரம் கேஸ் இந்த மாதிரி பார்த்துருக்காங்க சார்.
உங்களுக்கு தெரியுமா?
நாங்க ஆயிரம் கேஸ பார்த்துருக்கோம்.
உங்களுக்கு தெரியுமா? நீங்க யாரை வேணா பாருங்க, நீங்க யாரு வேணா பாருங்க, யாரு வேணா பாருங்க, யார்கிட்ட வேணா சொல்லுங்க,
மாட்டோம். தெரியாம வந்து எதுவுமே பேச மாட்டோம்.
ம்,
என்ன வேணா பண்ணுங்க. ஒன்னும் தப்பாலாம் வந்து பேச கிடையாது.
இங்க பாருங்க,
யார்கிட்ட மரியாதையெல்லாம் எல்லாம் பேச கிடையாது.
இவ்வளவு நேரம் வீட்டுக்கிட்ட நிக்கிறதே தப்பு தானே.
யார்
காசு இல்லைன்னு
பணம் இல்லை அப்படின்னா
சொன்னாங்க அப்படின்னு?
சொல்லிட்டாங்கல்ல, காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க வந்துட்டு, சரிங்களா?
ம்
டைவர்ட்லாம் நான் பண்ண கிடையாது. அக்கா எப்பக்கா வந்தாரு இவரு?
டைவர்ட்ல பண்ணாதீங்க வந்துட்டு. கேளுங்க.
ஒரு நான் பன்னெண்டரைக்கு வந்தேன், ஒரு ரெண்டு மணி நேரமா இங்கதான்
வந்து மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, பதினோரு மணிக்கு வந்தது.
ஆ
நிக்கிறேன்னாரு.
ஏங்க வேலைக்கு போயிட்டா இவர் மூணு மணி ஏழு மணி நேரம் நின்னா யாருக்குங்க தெரியும்?
நானே பதினோரு மணி வரைக்கும்
நீங்க சொன்னதை வச்சுதானே பேசுறோம்.
ஏழு.
லஞ்சு டைம் வந்தா தானுங்க தெரியுது.
சரிங்க, நேற்று வரலீங்களா? போன வாரம் வரலீங்களா?
நைட்டு நேற்று ஒன்பதரைக்கு கூட
போன வாரம்
வந்து சும்மா போனாங்களா
வந்தாரு.
வந்து நான் சொல்லிட்டு தானே போனேங்க,
உங்க ஆளுகளை? என்னென்ன பேசுனாங்க
நான் சரி பணம் எழுதி
வந்து சொல்லிட்டு தான் போனாங்க, வந்து எல்லாம் சொல்லிட்டு தானே போனாங்க உங்களுக்கு.
எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க. கம்பெனியில போய் விசாரிச்சிருக்குங்க. நம்ம லோன் பணம் கட்டணும், அது வேலை செய்யாத கம்பெனியில் போய் கேட்டிருக்கிறாங்க.
லோன் பணம் கட்டணும், அந்த ராதாம்மா வெளியே வர சொல்லு.
நீங்க தான் சார் சொல்லணும். என்ன பண்ணலாங்கிறீங்க?
நீங்கள் தான் சொல்லணுங்க. நான் ஒன்றும் சொல்லிங்க.
காசு அவங்ககிட்ட இல்ல, அவங்ககிட்ட காசு இல்ல.
நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன், அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன்.
அவங்ககிட்ட சொல்லுங்கக்கா, நீங்களே பேசுங்கக்கா.
அதான் எனக்கு பணம் இல்லைங்க. இப்போ நான் அதான்
பணம்
ஏய் குடிச்சிட்டு போ.
ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அவங்க.
நான் ஒன்றும் சொல்லிங்க.
சொல்லுங்க.
அப்ப அப்படிதான் நிப்பீங்களா?
இந்த கொடி கட்டி வை.
சரி, நீங்கள் பேசி உங்களை நான் நான் நிற்கிறேன், நிற்காம போகிறேன்.
இல்ல அப்படிதான் நிப்பீங்களான்னு கேட்டேன்.
உங்களுக்கு பதில் சொல்ல அவசியமே இல்லை.
அப்புறம் நீங்க பதில் எனக்கு சொல்ல வேண்டாம், நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க. எனக்கு நீங்க பதில் சொல்ல சரி பேசுங்க, எங்க முன்னாடியே
நான் அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன், அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேங்க.
பேசுங்க, சொல்லுங்க.
காசு கட்டுங்க.
பேசுங்க, எங்க முன்னாடியே பேசுங்க.
காசு இப்ப பணம் இல்லைங்க, இப்ப இல்லைங்க, சேலரி வாங்கி தான் கட்ட முடியுங்க.
இப்போ கட்ட முடியாதுங்க.
சம்பளம் வாங்கி கொடுக்குறேங்கன்னு சொன்னோம்.
நான் தான் சொல்லிட்டேன், ஆக்ஷன் எடுத்துக்கங்கன்ட்டு. நான் எடுத்து அப்புறம்
நான் ஆக்ஷன் எடுக்கிறதுக்குலாம் ஒன்றுமே இல்லைங்க.
திங்கக்கிழமை உள்ள முடியுமா
என்னங்க
ஆக்ஷன் எடுக்கிறதுக்குலாம்
முடியாதாங்கக்கா?
அதுவும் பண்ண
ஒன்றுமே இல்லைங்க.
இருக்கும்போது கட்டுறேன்னு சொல்லுங்கக்கா.
மாட்டேங்கிறீங்க, சொல்றதையும் கேட்க
நீங்க ஆஹ்
சரி, இருக்கும்போது கட்டுறேங்க.
மாட்டேங்கிறீங்க. வேற
இருக்கும்போது என்னால முடியும் போது
இல்லைங்க, இப்போ இந்த
என்னதான் இதுக்கு ஒரு
கட்டி விடுறேன்னு
மூணு
சொல்யூஷன் சொல்லுங்க.
சொல்லுங்க.
நாளா மன உளைச்சல் பண்ணிட்டாங்க தெரியுங்களா?
அதான் சொல்றேன்.
எங்க வீட்டுல சரியான சண்டைங்க இது. நேற்று கம்பெனி போயிட்டாங்க.
நீங்கள் எவ்வளோ தூரம் அலக்கழிச்சிங்க, அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க.
நீங்க அங்கே வேற அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னங்க அலக்கழிச்சாங்க உங்களை?
அலக்கழிச்ச சொல்லுங்க.
மாசம் மாசம் வந்து கேட்டீங்க, நாங்க
கொடுத்தா நீங்க
என்னங்க
டைம்
வாங்கிட்டு போறீங்க, இல்லாத
பண்றது?
கேட்டு கேட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
சூழ்நிலைக்கு தான் சொல்றோம்.
சரி, ஏன் ஒவ்வொரு டைம் வரும்போது ஏன் சொல்லி சொல்லி அனுப்புறீங்க?
என்னங்க சரி, ஒவ்வொருத்தரும் வாங்கிட்டு போலிய நீங்க.
ஆனா இனிமேல் சொல்லாதீங்கண்ணா.
வாங்கலீங்க, இந்த மாசம் ஒன்றும் வாங்கலீங்க, இந்த மாசம்
அண்ணா உங்க ஆறு மாசம் எனக்கு டைம் வந்து நீங்க ஓப்பனா
இது பணம்
வாங்கலீங்க.
கேட்டுக்கோங்க.
கட்ட மாட்டேங்க, நானு பணம் கட்ட முடியாதுங்க, பணம் கட்ட மாட்டேன்.
அப்படி சொல்லிருங்க. இனிமேல் நீங்க டைம் வேணும்னு சொல்றீங்க, என்னால கட்ட முடியாது நீங்க சொல்லிருங்க.
அவன் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டுங்க, பண்ணுங்க
சரி, ரைட், ஓகே.
அவங்களால முடிஞ்சதை அவங்க பார்க்கட்டும்.
பண்ணுங்க.
சரி, ஓகே.
ம்
மனசாட்சி பிரகாரம் நாமளும் சரி கை நீட்டி வாங்கிட்டோம், ஏதோ கஷ்ட நேரத்துல ஏதோ கட்டிடலாம் நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். இவர் இந்த இதுக்கு மேல ஆனப்படுங்க,
நீங்கள் மூணு பேர் உங்கள் வீட்டில் வேலைக்கு போகிறீங்க, ரெண்டாயிரத்தி எட்நூறுவா நீங்கள் கட்டி
அதெல்லாம் நீங்க
கட்ட
ஐயா
பேசவே கூடாது.
முடியலீங்க.
மூணு பேர் போட்டு முப்பது பேர் போட்டுங்க ஐயா.
நீங்கள் பேசாதீங்க அதெல்லாம்.
அத நீங்க நீங்க
ஐயா மூணு
நான் லோன் கொடுத்தவன்
பேசுனா நான்
பேர் போட்டு
நான் பேசிக்கிறேன், நீங்களே பேசக்கூடாது.
பேசதான் செய்வேன். நான் பேசதான் செய்வேன்.
மூணு பேர் போட்டு முப்பது பேர் போட்டுங்க
நீங்கள் யார் முதல்ல
ஏன் பேச
ஐயா.
இதெல்லாம் வந்து கேட்கறக்கு?
நீங்க ஃபர்ஸ்ட் யாரு?
நீங்கள் எதுக்கு வந்து கேட்குற?
நீங்க ஃபர்ஸ்ட் யாரு?
எங்களை
நான் லோன் கொடுத்தவன்
நீங்க பணம்
கேட்க கூடாதுன்னு சொல்றதுக்கு ரைட்ஸ்
கம்பெனி நான்.
கொடுத்ததுக்கு என்ன அத்தாச்சி?
இருக்கா?
என்னங்க,
உங்க அக்கௌண்ட்ல இருந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சா? நீங்க பணம் கொடுத்ததுக்கு என்ன அத்தாச்சி?
ஆ அது அவங்க கிட்ட அந்த கேள்வி அவங்க கேட்கட்டுமே, அந்த கேள்வி அவங்க கேட்கட்டுமே.
நான் கேட்பேன். நான் பணம் கொடுத்த நான் இங்க பாருங்க, நான் சோ நான் குழு பிரச்சனை எங்கன்னா என்ன காமிக்கணும்?
நீங்கள் எதுக்கு வந்து கேட்குறீங்க? எந்த சோஷியல் சர்வீஸ் காமிங்க நீங்கள் முதல்ல. எந்த சோஷியல் சர்வீஸ்?
என்ன காமிக்கணும்?
உங்கள் ரெஜிஸ்டர் நம்பரில் காமிங்க, காமிங்க.
சரி, உங்கள் ஐடி கொடுங்க, உங்கள் ஐடி கார்டு கொடுங்க,
உங்க ஐடி கார்டு கொடுங்க.
நீங்கள் காமிங்க.
உங்கள்
என் ஐடி நான்
உங்க ஐடி கார்டு
ஐடி கார்டு கொடுங்க, உங்கள்
அவங்களுக்கு நான் காமிக்கிறேன், என்
நீங்க எடுங்க,
ஐடி கார்டு கொடுங்க.
ஐடி நான் அவங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் உங்களுக்கு காமிக்கணும் எனக்கு என்ன அவசியம்?
சரிங்க சார் காமிங்க.
அப்புறம் நீங்கள் வந்து இதெல்லாம் பேசக்கூடாதுங்க.
உங்களோட ஐடி கார்டு எடுங்க, நான் என்னோட ஐடி கார்டு காமிக்கிறேன்.
இதெல்லாம் வந்து நீங்கள் பேசக்கூடாது என்கிட்ட.
செகண்ட்ல எடுத்துட்டு வந்து காமிக்கிறேங்க.
இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க. உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் காமிங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் காமிங்க, காமிங்க.
நீங்க உங்க ஐடி கார்டு எடுங்க, உங்களோட ஐடி எடுங்க. நான் ஃபர்ஸ்ட் நீங்க
முதல்ல
இங்க அட்டை இருக்குது எங்க
காமிங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வாங்க, காமிங்க,
அட்டைங்க.
எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வாங்க, காமிங்க.
நீங்க உங்களோட ஐடி கார்டு காமிங்க, நான் என்னோட ஐடி கார்டு காமிக்கிறேன்.
பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு போய்
நீங்கள் என்ன அன்வான்டாக வீடியோ எடுத்துட்டு இருக்கிறீங்க? இல்லை மிரட்டிட்டு இருக்கிறீங்களா?
அன்வான்டா அன்வான்ட்
சார் லைவ் போயிட்டு இருக்கு.
லோன் கொடுத்த பக்கமெல்லாம் நீங்கள் மிரட்டிட்டு இருக்கிறீங்களா வந்துட்டு இதே மாதிரி?
லைவ் எல்லா பக்கம் நீங்க உங்களுக்கு பேசுங்க, உங்களோட
நான் மிரட்டுறேன்னு எங்கேயா சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
யாருக்கிட்ட நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க?
தேவை என்னமோ அதை பேசுங்க.
அது யாருக்கிட்ட வீடியோ எடுக்கிறீங்க நீங்கள்?
நீங்க லோன் கொடுத்த பக்கம் நாங்க மிரட்டுறோம்லாம் நீங்க
சரி, யார யாராவது
என்ன வீடியோ
பேசக்கூடாது.
கேட்டு
எடுக்கிறீங்கன்னா என்கிட்ட கேட்டீங்களா? அந்த மாதிரி வீடியோ எடுக்க போறீங்க என்கிட்ட சொன்னீங்களா?
ஏன் நாங்க என்ன தப்பாவா வீடியோ எடுக்கிறோம்?
சரி இவங்க வீ இல்லை இல்லை இவங்க வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறேன் நீங்கள் சொல்லிட்டு வந்துருந்தீங்களா?
சொல்லியிருக்கிறேன்.
யார்கிட்ட சொன்னீங்க?
உங்ககிட்ட நான் சொல்ல கிடையாது, லோன் கொடுத்தவங்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆ லோன் கொடுத்தவங்க தான் நிக்கிறது தெரியல நாங்களே.
என்ன சொன்னீங்க?
அவங்ககிட்ட கேளுங்க, அவங்ககிட்ட கேளுங்க.
என்ன சொன்னாங்க அண்ணா? என்னென்ன சொன்னாங்க? உங்க வீட்டு வாசல்ல நான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னாங்களா உங்ககிட்ட?
இப்படியெல்லாம் சொல்லிங்க, சொல்லலீங்க, சொல்லல.
ஆ சொல்லல. உங்க கம்பெனிக்கு வருவேன்னு சொன்னாங்களா?
கம்பெனிக்கு எதுவுமே சொல்லிங்க. நேற்று ஒரு அம்மாவை அனுப்பிச்சு விட்ருக்காங்க கலெக்ஷன் பண்றதுக்கு.
ம்
சம்சார் வே வேலை செய்யாத கம்பெனிக்கெல்லாம் போய் கேட்டு வெளியில் நின்றுட்டு லோன் ராதம்மா யாரு லோன் வாங்கிக்கிறாங்க வெளியில் வர சொல்லு.
இப்போ சார் இது உங்களுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா?
இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க.
உங்களுக்கு இதெல்லாம் பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்குறேங்க, கொடுத்துருக்குறேங்க.
எங்க கொண்டாங்க பாப்பா, கொண்டாங்க அந்த.
அதை உங்ககிட்ட காமிக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆ
உங்ககிட்ட காமிக்கணும் அவசியம் அவசியம் இல்லை.
அப்ப நான் உங்ககிட்ட காமிக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்க யாருக்கு வேணா அப்படிதான் பேசுவோம். நீங்க இந்த இடத்துல நின்னீங்கன்னா நாங்க பேசத்தான் செய்வோம்.
காசு கொடுத்தா நான் ஏங்க உங்களுக்கு
நீங்கள் உங்கள் காசு கொடுத்தீங்களா பிரதர்? என்ன பிரதர் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்கள் நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க
பிரதர்? நானும் அதான் பிரதர் சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரிங்களா? இங்கே இவங்க இல் இவங்க இல்லைன்னு சொன்னா நீங்கள் போய் அங்கே போய் சொல்லுங்க, காசு இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு போய் சொல்லுங்க.
நானும் அதான் பிரதர் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அண்ணா நூறுக்கு ஃபோன் பண்ணலாமாண்ணா?
பண்ணுங்க.
ஆ சரி பண்ணலாம்.
இதுக்கு மேல நான் பணம் கட்ட மாட்டேனுங்க.
சரி பண்ணலாம்.
இவங்களுக்கு பணம் கொடுத்தா எனக்கு போன மான மரியாதையெல்லாம் வந்துருமா?
இல்லை பண்ணலான்னு இந்த பண்ணுறேன்.
இவங்க பணம் வரவனுக்கோசரம் எல்லாம் கண்டபடி பேசுறாங்க.
பாருங்க, இந்தாங்க
இது இல்லைங்கக்கா, அவங்க எங்க ஐடிங் கார்டு
இல்லை இல்லை இருங்க,
உங்க ஐடி
கேட்டாங்க.
நம்மளுது நம்மளுது தான் அண்ணா இருங்க, நம்மளுது.
கேட்குறாங்க.
என்னோட ஐடி கார்டு கேட்டாங்க. அவர் காமிக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை ம்
ம்
இத்தனை நேரம் உள்ள நின்று காம்பவுண்டுக்கு நின்றுட்டு இருந்தா சார். நைட் ஆனாலும் பரவாயில்ல, நான் நிற்கிறேன். பணத்தை ரெடி பண்ணு.
இல்லை வரட்டும் வரட்டுங்க, பேசிக்கலாம். அவர் யாருக்கு வேணாலும் கூப்பிட்டு பேசிக்குவோம்.
தீபாவளி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வேலையெல்லாம் போயிருச்சுங்க. திங்கக்கிழமையிலேருந்து போயிட்டு இருக்காரு. சம்பளத்தை வாங்கி கொடுக்குறா. நாளைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு வாங்கி டைம் இல்லைங்க. நான் நைட் வேணா அது வரைக்கும் வேணா நிற்கிறேன். இந்த பணத்தை ரெடி பண்ணு.
ஆ ஆயிரம் ரூபாய் இப்போ கையில் இருக்குதுங்க. நான் பதினோரு மணி வரைக்கும் அலைஞ்சு இந்த காசை ரெடி பண்ணிட்டு
இவங்கள பத்தி இவங்க பேசல, மத்தவங்க குழுக்கும் நீங்க அப்படிதான் பேசுறாங்க. அவங்க தெரிஞ்சுதான் பேசுறாங்க புதுக்கிட்டா. உங்களோட பிரச்சனை என்னன்னு அதை மட்டும் பேசுறாங்க.
சரி சரி சரி,
இந்த போலீஸ் ஃபோன் பண்ணணுமா?
போலீஸ்க்கெல்லாம் எதுக்கு
கூப்பிடுங்கம்மா,
ம்
கூப்பிடுங்களேன்.
நாங்களே நாளைக்கு வாங்கி
ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நான் பணம் கட்ட முடியாதுங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டுங்க.
இல்ல அவங்க ஸ்டேஷன்லயே சொல்லுவாங்க, அதான் சொல்லுவாங்க.
நாலு பேர் வேடிக்கை பார்க்குற அளவுக்கு இவங்களாம் மன உளைச்சல் பண்ணிட்டாங்க. வேலை செய்கிற இடத்துல எல்லாம் போய் விசாரிக்கிறது. இதுக்கு மேலே நான் ஒத்த ரூபா கட்ட மாட்டேங்க. அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணட்டுங்க.
மொத்தமாகவே ரெண்டாயிரத்தி எட்நூறு, ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு, அவ்வளோதான் கட்டணும்.
சரி நீங்கள் ஏன் வெளியே நிற்கிறீங்க? நீங்கள் போங்க. அண்ணா நீங்கள் வெளில போங்கண்ணா.